ஒரு அடர்ந்த காட்டில முயலும் ஆமையும் நண்பர்களாக இருந்தன. முயல் தனது வேகத்தை பற்றி எப்போதும் பெருமை பேசும். யாராலையும் என்னை ஓட்டத்தில் தோற்கடிக்க முடியாது என்று அது அடிக்கடி சொல்லும். ஆமை அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கும். ஒரு நாள் முயல் ஆமையிடம் ஒரு பந்தயம் போட சவால் விட்டது. நம்ம ரெண்டு பேரும் பந்தயம் வைத்தால் நான் தான் ஜெயிப்பேன் என்றது. ஆமையும் சவாலை ஏற்றுக்கொண்டது. பந்தயத்தின் தொடக்கத்தில் முயல் மின்னல் வேகத்தில் ஓடத் தொடங்கியது. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியாக நகர்ந்து கொண்டிருந்தது. முயல் வெகு தூரம் சென்றுவிட்டது. ஆமை இன்னும் பாதி தூரம் கூட வரவில்லை என்று நினைத்து ஒரு மரத்தடியில் சற்று இளைப்பாற முடிவெடுத்தது. நான் ஒரு சின்ன தூக்கம் போட்டு எழுந்தால் கூட ஆமைக்கு இன்னும் நிறைய தூரம் இருக்கும் என்று அது தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டது. முயல் தூங்கிக் கொண்டிருந்த போது ஆமை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அது ஒருபோதும் நிற்கவில்லை. தனது இலக்கை நோக்கி பொறுமையாக நகர்ந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு முயல் விழித்தெழுந்தது. ஆமையை காணாததால் அது மீண்டும் வேக வேகமாக ஓட ஆரம்பித்தது. ஆனால் அது பந்தயத்தின் முடிவை அடைந்தபோது ஆமை ஏற்கனவே அங்கே நின்று கொண்டிருந்தது. ஆமை தனது விடாமுயற்சியால் பந்தயத்தில் வென்றது.